வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஏழை எளிய பட்டியல் இனத்தினர் முன்னேறுவதை பாஜக விரும்பவில்லை. சமூக நீதிக்கான அகில இந்திய கூட்டமைப்பின் இரண்டாவது தேசிய மாநாட்டில் காணொலியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. கோவில் பணியாளர்களுக்கான ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கும் திட்டம் இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நடிகர் விஜய் ஆண்டனியின் மகள் மீராவின் உடல் இன்று காலை கீழ்ப்பாக்கத்தில் அடக்கம் செய்யப்படுகிறது. வீட்டில் வைக்கப்பட்டுள்ள உடலுக்கு நடிகர், நடிகைகள் மற்றும் மாணவ மாணவிகள் அஞ்சலி. நிபா வைரஸ் பாதிப்பு இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இரண்டாவது அலை வருவதற்கான வாய்ப்பு. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் எச்சரிக்கை. பழைய நாடாளுமன்ற கட்டடம் இனி சம்விதான் சதன் என்று அழைக்கப்படும். மக்களவை செயலகம் அறிவிப்பு. பிரதமர் நரேந்திர மோடியின் வாட்ஸ்அப் சேனல் தொடக்கம். வாட்ஸ்அப் சமூகத்தில் இணைவதில் மகிழ்ச்சி அடைவதாக பிரதமர் மோடி பெருமிதம். இனி விரிவான செய்திகள். ஏழை எளிய பட்டியல் இனத்தினர் முன்னேறுவதை பாஜக விரும்பவில்லை என்று சமூக நீதி மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். அகில இந்திய சமூக நீதி கூட்டமைப்பின் இரண்டாவது தேசிய மாநாடு டெல்லியில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் இருந்தபடி காணொலி வாயிலாக பங்கேற்று தலைமை உரை நிகழ்த்தினார். அப்போது பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சமூக நீதிக்கு எதிராக பாஜக உள்ளது என்றும் ஏழை எளிய பட்டியல் இனத்தினர் முன்னேறுவதை பாஜக விரும்பவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். இடஒதுக்கீடு வழங்கும் அதிகாரம் மாநில அரசுகளிடம்தான் இருக்க வேண்டும் என்றும் தனியார் நிறுவனங்களிலும் இடஒதுக்கீட்டை கொண்டு வர வேண்டும் என்றும் சமூக நீதி மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் உள்ளது போல ஒன்றிய அளவில் ஒன்றிய அரசின் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் இடஒதுக்கீடு முழுமையாக செயல்படுத்தப்படுவதை உறுதி செய்திட அகில இந்திய அளவில் சமூக நீதி கண்காணிப்பு குழுவினை நியமிக்க வேண்டும். இவை உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்டுள்ளன. இவை அனைத்தையும் செயல்படுத்தி காட்ட வேண்டும். அதிலும் குறிப்பாக மிக முக்கியமாக இடஒதுக்கீடு வழங்குதல் என்பது மாநில அரசுகளின் கையில்தான் இருக்க வேண்டும். இடஒதுக்கீடு வழங்கும் அதிகாரம் மாநிலங்களில் மாநிலங்களிடம் இருக்க வேண்டும். தமிழ்நாடு மாநிலத்தில் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டது. சில மாநிலங்களில் ஐம்பது விழுக்காடு உள்ளது. அந்தந்த மாநிலங்களின் மக்கள் விகிதாச்சாரம் அடிப்படையில் வழங்கப்பட வேண்டும். எனவே ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் இடஒதுக்கீடு அளவீடு போகக்கூடாது என்று சொல்வதும் சரியல்ல.
பழைய நாடாளுமன்றத்தில் உள்ள ஒவ்வொரு செங்கலும் இந்தியாவை வடிவமைத்தவர்களின் அர்ப்பணிப்பை எதிரொலிக்கிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பழைய நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் இரு அவைகளின் உறுப்பினர்களுடன் பிரதமர் மோடி கலந்துரையாடிய புகைப்படங்களை மேற்கோள் காட்டி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் புதிய நாடாளுமன்றத்திற்குள் நுழைந்திருக்கும் இந்த வேளையில் நாடாளுமன்றம் ஒரு கட்டடமாக மட்டுமல்லாமல் நமது நாட்டின் வளமான ஜனநாயக பாரம்பரியத்தின் சாட்சியாக நாம் நினைவு கூறுவதாக குறிப்பிட்டுள்ளார். பழைய நாடாளுமன்ற கட்டடம் இனி சம்விதான் சதன் என்று அழைக்கப்படும் என்று மக்களவைச் செயலகம் தெரிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி பழைய நாடாளுமன்றம் என்று அழைக்கப்படுவதோடு நின்றுவிடக் கூடாது என்று குறிப்பிட்டிருந்தார். இதனை ஏற்று பழைய நாடாளுமன்ற கட்டடம் இனி சம்விதான் சதன் என்ற பெயரில் அழைக்கப்படும் என்று மக்களவைச் செயலகம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சம்விதான் சதன் என்றால் அரசியல் நிர்ணய சபை என்று பொருளாகும். பெரும் எதிர்பார்ப்புகளுக்கிடையே புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் நடைபெற்ற மக்களவையில் முதல் மசோதாவாக மகளிர் இடஒதுக்கீடு மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தொடர் புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் தொடங்கியுள்ளது. மகளிருக்கு இடஒதுக்கீடு வழங்க வகை செய்யும் மசோதாவை மத்திய சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் நூற்று இருபத்தி எட்டாவது அரசியல் சாசன சட்ட திருத்த மசோதாவாக தாக்கல் செய்தார். இந்த மசோதாவை மத்திய அமைச்சர் மக்களவையில் அறிமுகம் செய்தபோது தங்களுக்கு மசோதாவின் நகல் வழங்கப்படவில்லை என்று எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குற்றம் சாட்டி கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டனர். காங்கிரஸ் ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட மகளிர் இடஒதுக்கீடு மசோதா நிலுவையில் இருப்பதாக காங்கிரஸ் மக்களவைக் குழு தலைவர் கூறுவது தவறு என்று உள்துறை அமைச்சர் அமித் ஷா பதிலடி கொடுத்துள்ளார். மக்களவையில் பேசிய காங்கிரஸ் கட்சியின் மக்களவைக் குழு தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி, உள்ளாட்சி அமைப்புகளில் மகளிருக்கு இடஒதுக்கீடு வழங்கும் மசோதாவை முதன் முதலில் நிறைவேற்றியவர் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி என குறிப்பிட்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, மகளிர் இடஒதுக்கீடு மசோதா பற்றி அதிர் ரஞ்சன் சௌத்ரி கூறியது தவறு என்றார். மாநிலங்களவையில் நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதா மக்களவையில் நிறைவேற்றப்படவில்லை என்றும் மக்களவை கலைக்கப்பட்டதால் இந்த மசோதா காலாவதியாகிவிட்டதாக தெரிவித்தார். எனவே மகளிர் இடஒதுக்கீடு தொடர்பான எந்த மசோதாவும் தற்போது நிலுவையில் இல்லை என்று பதிலளித்தார். பல்வேறு கட்சிகளும் தாழ்த்தப்பட்ட மற்றும் பழங்குடியினத்திலிருந்து படிக்காத பெண்களை தேர்வு செய்து அவர்களை ஒன்றும் செயலாற்ற விடாமல் செய்துவிடுவதாக மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே புகார் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் உரையாற்றிய அவர், இந்த மசோதா ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டு மக்களவையில் தடுத்து நிறுத்தப்பட்டது என்றும் ஆளும் கட்சியினர் தங்களுக்கு இதற்கான கிரெடிட் வழங்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கல்வி பயிலாத பெண்களாக பார்த்து தேர்தலில் டிக்கெட் வழங்குவதால் அவர்களால் பேசக்கூட முடியவில்லை என்று புகார் கூறியபோது ஆளும் கட்சியினர் கூச்சலிட்டனர்.
மகளிர் இடஒதுக்கீடு மசோதா குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ள மத்திய முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம், புதுப்பிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் அடிப்படையில் மகளிர் இடஒதுக்கீட்டை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான தேதியும் எல்லை நிர்ணயத்திற்கான தேதியும் அறிவிக்கப்படாத நிலையில் இந்த அறிவிப்பு பொய்யான வாக்குறுதி என்று குற்றம் சாட்டியுள்ளார். கோவில் பணியாளர்களுக்கான ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கான ஓய்வூதியம் மூவாயிரம் ரூபாயிலிருந்து நான்காயிரம் ரூபாயாகவும், குடும்ப ஓய்வூதியம் ஆயிரத்து ஐநூறு ரூபாயில் இருந்து இரண்டாயிரம் ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. சென்னை தலைமைச் செயலகத்தில் இத்திட்டத்தை இன்று தொடங்கி வைக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பயனாளிகளுக்கு அதற்கான காசோலையை வழங்க உள்ளார். காவிரி விவகாரம் தொடர்பாக செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வரவுள்ள நிலையில் இன்று வழக்கறிஞர்களுடன் அமைச்சர் துரைமுருகன் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். தமிழகத்திற்கு மேலும் பதினைந்து நாட்களுக்கு ஐயாயிரம் கன அடி தண்ணீர் திறக்க கர்நாடகாவிற்கு காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டது. ஆனால் அந்த உத்தரவை கர்நாடக அரசு நிறைவேற்றவில்லை. இந்நிலையில் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தின் உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மாநில அரசு வழக்கு தொடர உள்ளதாக கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில்தான் தீண்டாமை அதிகமாக இருப்பதாக ஆளுநர் ஆர் என் ரவி கருத்து தெரிவித்த நிலையில் சனாதனத்தை ஒழித்தால் தீண்டாமை ஒழிந்துவிடும் என நம்புவதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதிலளித்துள்ளார்.
உமன் ரிசர்வேஷன்
இல்லை, அதான் இப்போதைக்கு கொண்டு வர மாதிரி தெரியலையே. அதான் அவங்க ஃபஸ்ட்டு சென்சஸ் எடுக்கணுன்றாங்க. நம்ம கிட்டத்தட்ட பத்து வருஷமாக அந்த கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். இது சரியான ஒரு கிளாரிட்டியே இல்லையே. எப்போ எப்போ பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
சார், சார் தமிழ்நாட்டில் தீண்டாமை அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு கவர்னர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அதுதான் சொல்கிறோம் நாங்கள். அதான் சொல்கிறோம், சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்கிறோம்ல. அதுதான் ஜாதி வேறுபாடுகள்லாம் இருக்கக்கூடாது.
சார், சனாதனத்தை ஒழிச்சா தீண்டாமை ஒழிச்சு நம்புறீங்களா?
பிறப்பால் பிறப்பால் ஆமாம், நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களா?
இல்ல சார், நீங்க சொல்ற கருத்து.
நீங்கள் நம்பலையா? நம்புங்க.
அண்ணாவை விமர்சித்த விவகாரத்தில் திமுக அமைதியாக இருப்பது ஏன் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக சார்பில் மறைந்த முதலமைச்சர் அண்ணாவின் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மதுரை விளாங்கு பகுதியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அவர், அண்ணாவை பற்றி இழிவாக பேசியபோது கூட்டணியில் இருந்த நாங்களே குரல் கொடுக்கும் போது திமுகவினர் குதித்தெழுந்திருக்க வேண்டாமா என்றும் கேள்வி எழுப்பினார். அதிமுக கூட்டணியில் பாஜக இல்லை என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்திருந்த நிலையில் நரேந்திர மோடிதான் அடுத்த பிரதமர் என மக்கள் முடிவெடுத்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் கூறியுள்ளார்.
இப்ப ரகசியத்தை சொல்லுவீங்களா உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, ராகுல் காந்தி பிரதமரா வருவாராம், அதுக்கப்புறம் அவர் கையெழுத்து போடுவாராம். பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி என்று இந்த நாட்டு மக்கள் எல்லாம் இன்றைக்கு தீர்மானம் செய்திருக்கிறார்கள். ஆகவே இங்கே பாரத பிரதமராக ராகுல் காந்தி வந்ததுக்கு பிறகு நீட் தேர்வை ரத்து செய்வாங்களாம். கடல் என்னைக்கு வத்துறது, கருவாடு என்னைக்கு கிடைக்கிறது, அது மாதிரி கதையா இருக்கு இந்த இவங்க சொல்ற கதை.
பிரபல யூடியூபர் டி டி எஃப் வாசன் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருசக்கர வாகன விபத்தில் சிக்கி கைது செய்யப்பட்டுள்ள யூடியூபர் டி டி எஃப் வாசனை அக்டோபர் மூன்றாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். இந்நிலையில் மருத்துவ பரிசோதனைக்காக புழல் மத்திய சிறையில் இருந்து போலீஸ் பாதுகாப்புடன் சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். அப்போது அவருக்கு மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டது. மருத்துவ பரிசோதனை முடிந்த நிலையில் டி டி எஃப் வாசன் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சாலை விதிமீறல் தொடர்பாக ஏராளமான வழக்குகள் இருப்பதால் டி டி எஃப் வாசனின் லைசென்ஸ் நிரந்தரமாக முடக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. சாலை விதிமீறல் தொடர்பான வழக்குகளில் தொடர்ந்து சிக்கி சர்ச்சைகளுக்கு பேர் போனவர் டி டி எஃப் வாசன். தற்போதைய சூழலில் அவரது லைசென்ஸை முடக்க போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கு போலீசார் பரிந்துரை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து போக்குவரத்து விதிமீறலில் ஈடுபட்டால் நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி லைசென்ஸை நிரந்தரமாக தடை செய்யவும் வாய்ப்பு இருப்பதால் டி டி எஃப் வாசனின் ஓட்டுநர் உரிமம் நிரந்தரமாக தடை செய்யப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தலைமன்னார் அருகே மீன்பிடிக்க சென்ற தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் விரட்டியடித்தனர். ராமேஸ்வரத்தில் மூன்று நாட்கள் கழித்து சுமார் இருநூறு படகுகளில் மீனவர்கள் மீன்பிடிக்க சென்றனர். தனுஷ்கோடி தலைமன்னார் இடையே மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் மீனவர்களை விரட்டியடித்தனர். வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு தமிழக மீனவர்கள் விரட்டியடிக்கப்பட்டுள்ளனர். இதனால் அச்சமடைந்த மீனவர்கள் அவசர அவசரமாக கரை திரும்பினர். நடிகர் விஜய் ஆண்டனியின் மகளின் உடல் கீழ்ப்பாக்கம் கல்லறை தோட்டத்தில் இன்று காலை அடக்கம் செய்யப்பட உள்ளது. வீட்டில் நேற்று அதிகாலை தற்கொலை செய்து கொண்ட நடிகர் விஜய் ஆண்டனியின் மகள் மீராவின் உடலுக்கு திரையுலகினர் அஞ்சலி செலுத்தினர். இதனையடுத்து அவருடைய உடலுக்கு கிறிஸ்துவ முறைப்படி சடங்குகள் நடத்தப்பட்டு இன்று காலை சென்னை கீழ்ப்பாக்கத்தில் உள்ள மயானத்தில் நல்லடக்கம் செய்யப்படுகிறது. பிரதமர் மோடியின் வாட்ஸ்அப் சேனல் தொடங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த புகைப்படத்தை பிரதமர் மோடி பகிர்ந்துள்ளார். புதிய வாட்ஸ்அப் சேனலில் சேரும்போது வாட்ஸ்அப் சமூகத்தில் இணைவதில் மகிழ்ச்சியடைவதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். மக்களுடன் நெருங்கி பழகவும் அவர்களுடன் தொடர்புகளை அதிகரிக்கவும் இது ஒரு புதிய வாய்ப்பு என்றும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அவர் நாட்டு மக்களுடன் தொடர்பை ஏற்படுத்த முடியும் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். நிபா வைரஸ் பாதிப்பு இன்னும் முடிவுக்கு வரவில்லை என்றும் இரண்டாவது அலை வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் எச்சரித்துள்ளார். நிபா வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டு கோழிக்கோட்டில் இரண்டு பேர் உயிரிழந்த நிலையில் நான்கு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் பினராயி விஜயன் நிபா வைரஸை எதிர்கொள்ள முழு சுகாதார அமைப்பும் தயாராக உள்ளதாகவும் கோழிக்கோடு, கண்ணூர், வயநாடு, மலப்புரம் மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
இந்தியா நிலவுக்கு செல்கிறது, ஆனால் பாகிஸ்தானோ நாடு நாடாக பிச்சை எடுக்கிறது என்று அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் ஆதங்கம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாட்டை விட்டு வெளியேறிய முன்னாள் பிரதமர் நவாஸ் ஷெரீப் லண்டனில் இருந்தவாறு கட்சி தொண்டர்களிடம் வீடியோ வாயிலாக பேசினார். அப்போது பாகிஸ்தானின் இந்த நிலைக்கு யார் காரணம் என்ற கேள்வியை எழுப்பிய நவாஸ் ஷெரீப் தனக்கு எதிரான வழக்குகளில் நீதிபதிகள், முன்னாள் ராணுவ ஜெனரல், உளவுத்துறை அதிகாரிகள் செய்தது கொலை குற்றத்தை விட கடுமையான குற்றம் என்றும் அவர்கள்தான் இந்த நிலைக்கு காரணம் என்றும் குற்றம் சாட்டினார். லண்டனில் இருக்கும் நவாஸ் ஷெரீப் வழக்குகளில் அவரது கட்சி ஜாமீன் பெற்றுவிட்டதால் அவர் வரும் அக்டோபர் மாதம் பாகிஸ்தானுக்கு திரும்புகிறார் என்றும் தெரியவந்துள்ளது. ஆசிய விளையாட்டுப் போட்டித் தொடரின் கால்பந்து போட்டியில் சீனாவிடம் இந்தியா தோல்வியடைந்தது. குரூப் ஏ பிரிவில் நடைபெற்ற லீக் போட்டியில் சீனாவும் இந்தியாவும் மோதின. ஹோங்சோ நகரில் நடைபெற்ற போட்டியின் முதல் பாதியில் இரு அணிகளும் தலா ஒரு கோல் அடித்து சமநிலை வகித்தன. ஆனால் இரண்டாவது பாதி ஆட்டத்தில் சீன வீரர்கள் அடுத்தடுத்து கோல் அடிக்க இந்திய வீரர்கள் தடுமாறினர். இரண்டாவது பாதியில் முழுமையாக ஆதிக்கம் செலுத்திய சீனா ஆட்ட நேர முடிவில் ஐந்துக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. ஆசிய விளையாட்டுப் போட்டித் தொடரின் ஆடவர் வாலிபால் லீக் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் சீனாவின் ஹோங்சோ நகரில் அதிகாரப்பூர்வமாக தொடங்க உள்ளது. கிரிக்கெட், வாலிபால், கால்பந்து உள்ளிட்ட போட்டிகள் முன்கூட்டியே தொடங்கியுள்ளன. இந்நிலையில் குரூப் ஏ பிரிவில் நடைபெற்ற வாலிபால் லீக் போட்டியில் இந்தியாவும் கம்போடியாவும் மோதின. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் இருபத்தைந்துக்கு பதினான்கு, இருபத்தைந்திற்கு பதிமூன்று, இருபத்தைந்திற்கு பத்தொன்பது என்ற செட் கணக்கில் இந்தியா வெற்றி பெற்று தொடரை வெற்றியுடன் தொடங்கியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஏழை எளிய பட்டியல் இனத்தினர் முன்னேறுவதை பாஜக விரும்பவில்லை. சமூக நீதிக்கான அகில இந்திய கூட்டமைப்பின் இரண்டாவது தேசிய மாநாட்டில் காணொலியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. கோவில் பணியாளர்களுக்கான ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கும் திட்டம் இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நடிகர் விஜய் ஆண்டனியின் மகள் மீராவின் உடல் இன்று காலை கீழ்ப்பாக்கத்தில் அடக்கம் செய்யப்படுகிறது. வீட்டில் வைக்கப்பட்டுள்ள உடலுக்கு நடிகர், நடிகைகள் மற்றும் மாணவ மாணவிகள் அஞ்சலி. நிபா வைரஸ் பாதிப்பு இன்னும் முடிவுக்கு வரவில்லை. இரண்டாவது அலை வருவதற்கான வாய்ப்பு. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் எச்சரிக்கை. பழைய நாடாளுமன்ற கட்டடம் இனி சம்விதான் சதன் என்று அழைக்கப்படும். மக்களவை செயலகம் அறிவிப்பு. பிரதமர் நரேந்திர மோடியின் வாட்ஸ்அப் சேனல் தொடக்கம். வாட்ஸ்அப் சமூகத்தில் இணைவதில் மகிழ்ச்சி அடைவதாக பிரதமர் மோடி பெருமிதம். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.